சோசர ஃப்ரெண்ட்ஸ், உண்மை உள்ளவனை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். நம்ம இன்னையிலிருந்து உண்மை உள்ளவனுக்கு ஒரு உதாரணமாக ஒருத்தரை எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். இவரை குறித்து தியானிக்கும் போது நிறைய காரியங்கள் நாம் எப்படி உண்மை உள்ளவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதும், நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறதன் மூலமாக கர்த்தருக்கு எப்படி ஒரு மகிமையை நம்மளால் ஏற்படுத்த முடியாது, உண்மையாகவே இருக்கிற கர்த்தருடைய மகிமையை எப்படி வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறத இவர் மூலமாக நம்ம தியானிக்கலாம். யார் அப்படின்னா எலியேசர். அதான் ஆபிரகாமுடைய வேலைக்காரராகிய எலியேசர். ஆதியாகமம் 15:2, தமஸ்கு ஊரான் ஆகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தராய் இருக்கிறானே என்றான். அப்போ கர்த்தர்கிட்ட அவர் ஜெபிக்கிறார், என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனால் எனக்கு அடியேனுக்கு ஒரு பிள்ளை இல்லையே அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றார், இந்த எலியேசருடைய வாரிசை நான் எனக்கு வாரிசா நான் ஏற்படுத்தி கொள்ளவா அப்படின்னு கர்த்தர்கிட்ட முதல் முதலாக எலியேசர் அப்படிங்கிற பேர் அப்போ தான் வெளியே வெளியரங்கமாக்கப்படுது. அவர் ஆபிரகாமுடைய வேலைக்காரராக இருக்கிறார். வேலைக்காரரில் அடிமையானவர் அவர். அப்போ இந்த எலியேசர் அப்படிங்கிறவர் அத்தனை அடிமைகளில் ஒரு அடிமை, அத்தனை வேலைக்காரர்களில் ஒரு வேலைக்காரர். அப்போ இத்தனையோ பேர் இருந்த போதிலும் எலியேசரை தான் ஆபிரகாம் தனக்கு வாரிசாக ஏற்படுத்தி கொள்ள அவருடைய குடும்பத்தை தான் சூஸ் பண்றார். அப்போ எலியேசர் மற்றவர்களை காட்டிலும் உண்மை உள்ளவனாக, அவர் அவருடைய வேலையில மிகுந்த கண்ணும் கருத்துமாக உள்ளவராக இருந்திருக்கிறார். நம்ம எப்படி யோசேப்பை பார்க்கிறோம், யோசேப்பு அடிமையாக கொல்லப்பட்டவர் தான். ஆனாலும் அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி காணப்பட்டதுனால தான் அவர் என்ன செய்கிறார், அவருடைய எஜமான் அவரை தன் வீட்டுக்கு எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரராக வைக்கிறார். அப்படிதான் இந்த எலியேசரையும் ஆபிரகாம் சூஸ் பண்றார். இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ஆதியாகமம் 24:2 அப்பொழுது ஆபிரகாம் தன் வீட்டில் உள்ளவர்களில் வயதில் மூத்தவனும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் அதிகாரியும் ஆகிய தன் ஊழியக்காரனை நோக்கி. அப்போ ஈசாக்குக்கு பெண் பார்க்க போகணும். அப்போ எலியேசரை கூப்பிட்டு நீ தான் என்ன செய்யணும், என் பிள்ளைக்கு பெண் பார்க்கணும்னு அனுப்புறார். அப்போ எலியேசரை பார்த்தீங்கன்னா தனக்கு பிள்ளையே இல்லாத காலத்திலேயே எலியேசரை அவர் என்ன செய்யறாரு, இவருடைய குழந்தையை இவருடைய வாரிசை நான் எனக்கு வாரிசாக வைத்து கொள்ளட்டுமான்னு கேட்குற அளவுக்கு அவருடைய அந்த மொத்த வேலைக்காரர்கள் மத்தியில அவர் உயர்ந்தவராக காணப்படுகிறார். அதே இது அதுக்கப்புறம் இஸ்மவேல் பிறக்கிறாரு, இஸ்மவேலுக்கு அப்புறம் ஈசாக்கு பிறக்கிறாரு. ஈசாக்குக்கு 40 வயதுல தான் கல்யாணமே நடக்குது. அப்போ கிட்டத்தட்ட 50லேருந்து 60 வருடங்கள் அவர் அந்த காலகட்டத்தை தாண்டிட்டு, அந்த 60 வருடங்கள் எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா, எலியேசருடைய பிள்ளையை தனக்கு வாரிசாக ஏற்படுத்தி கொள்ளவான்னு ஆபிரகாம் எலியேசரை சூஸ் பண்ணதுலேருந்து தன் மகனாகிய ஈசாக்குக்கு பெண் பார்க்க எலியேசர் சூஸ் பண்ற இந்த ரெண்டு சாய்ஸுக்கு நடுவில் கிட்டத்தட்ட 50லேருந்து 60 வருடங்கள் உருண்டோடி போகுது. ஆனாலும் இந்த 60 வருடங்கள்லையும் ஆபிரகாம் மறுபடியும் சூஸ் பண்றது யாருன்னா எலியேசரை தான் சூஸ் பண்றார். நீ போய் என் பிள்ளைக்கு பெண் பார்த்து நீ வந்து என் மகனுக்கு திருமணத்திற்கு ஏற்பாடு செய் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த எலியேசர் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவராக இருந்திருக்கிறார்னா, கிட்டத்தட்ட பல வருடங்களாக தனக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு காரியத்திலும் உண்மை உள்ளவராக இருந்ததுனால தான் ஆபிரகாமுடைய கண்கள் எப்போதுமே எலியேசர் மேல நோக்கமாக இருக்கு. அப்போ உலகத்துல எத்தனையோ ஆவிக்குரியவர்கள், எத்தனையோ ரட்சிக்கப்பட்டவர்கள் இருந்த போதிலும் ஒவ்வொருத்தருக்கு தான் கர்த்தர் ஒவ்வொரு ஸ்பெஷல் அழைப்பை கொடுக்கிறார். சிலரை தான் தீர்க்கதரிசியா அழைக்கிறார், சிலருக்கு தான் சுவிசேஷம் சொல்ல வந்து சுவிசேஷம் எல்லாரும் சொல்லப்பட்டாலும் சுவிசேஷங்கிற ஊழியத்தை, அந்த மாபெரும் ஆத்தும ஆதாய ஊழியத்தை சிலருக்கு தான் பர்டிகுலராக இன்னும் அபிவிருத்தி செய்கிறதற்கான கிருபையை தேவன் கொடுக்கிறார். சிலரை தான் போதகராக தேர்ந்தெடுக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தேவன் ஒரு குறிப்பிட்ட அழைப்பை வைத்திருக்க நோக்கமே நம்மளால தான் அந்த காரியத்தை செய்ய முடியணும். நமக்குள்ள இருக்கிற அந்த தன்மையை தேவன் தனக்காக பயன்படுத்திக்க விரும்புகிறார். இந்த எலியேசரிடம் காணப்பட்ட உண்மையும் உத்தமத்தை தான் ஆபிரகாம் தன் பிள்ளைக்கு பெண் பார்க்கிற அளவுக்கு எலியேசரை நம்பலாங்கிற ஒரு இடத்திற்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கு. அப்ப நாம அந்த அளவுக்கு கர்த்தர் இவளை அனுப்பலாமா, இந்த காரியத்திற்கு இந்த மகளை நம்பலாமா, இந்த காரியத்தை செய்து முடிக்க என் மகன் சரியா இருப்பானான்னு நம்மளை சூஸ் பண்றதுக்கு நாம கர்த்தருக்கு உண்மையா இருந்திருக்கிறோமா? அப்படியே இருந்தாலும் எலியேசரை போல 50-60 வருடங்கள் அந்த உண்மையை காத்து கொண்டவராக எலியேசர் வந்து காணப்படுகிறார். நம்மளால இன்னைக்கு உண்மையா இருக்க முடியும், நாளைக்கு கூட இருக்க முடியும். ஆனா 4 வருஷம் கழிச்சு இருக்க முடியுமா, 10 வருஷம் கழிச்சு இருக்க முடியுமா அப்படிங்கிறது காலத்துல நம்ம எப்படி நம்ம கர்த்தரோட இருக்கிற உறவை காத்து கொள்கிறோங்கிறதுல தான் இருக்கு. அப்போ இந்த 60 வருடங்கள் ஆயிருக்கு எலியேசருக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பை அவர் கையில கொடுக்கறதுக்கு. அது வரைக்கும் அவர் மற்ற ஊழியர்களோட சேர்ந்து அவரும் ஒரு பணியை தான் செய்து கொண்டு இருக்கிறார். ஆனா இப்போ அவர் ஸ்பெஷலான ஒரு பர்சன் அப்படிங்கிறது வெளியே தெரிகிறது எதனால அப்படின்னா, எஜமானருடைய மகனுக்கே பெண் பார்க்கிற அளவுக்கு தன் எஜமானர் நம்புகிற ஒரு ஸ்தானத்தை எலியேசர் பெற்றுக்கொள்கிறதுனால தான் மற்றவர்களை காட்டிலும் எலியேசர் விசேஷமானவராக அந்த இடத்துல காணப்படுகிறார். அப்போ அந்த அந்த காத்திருப்பின் காலம், எலியேசர் பரவாயில்ல, நான் என் எஜமானுக்கு உண்மையா இருக்கிறேன், ஆனாலும் என் மேல ஒரு தனி கரிசனையோ இல்லை எனக்கான அந்த பெரிய அழைப்போ எனக்கான அந்த மகிமையோ இதுவரைக்கும் இல்லையே அப்படின்ட்டு எலியேசர் காத்து கொண்டு இருக்கிற காலத்துல தான் இந்த ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுது. நம்மளும் ரட்சிக்கப்பட்டு எத்தனையோ வருஷம் நான் கர்த்தருக்காக உண்மையா ஜெபிக்கிறேன், நான் ஆலயத்துல உண்மையா இருக்கிறேன், நான் நிறைய காரியங்கள் கர்த்தருக்காக செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா கர்த்தர் என்னை வெளியரங்கமாக வெளிப்படையாக நிறைய காரியத்துல பயன்படுத்த மாட்டேங்கிறாரேன்னு நம்மளும் நிறைய வருத்தப்படும். உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியனை ஒரு நாளும் தேவன் விட்டு விடுகிறதே இல்லை. எலியேசர் 60 வருடம் காத்திருந்தார் அந்த பெரிய பொறுப்புக்கு.
நமக்கும் நம்மளுடைய அந்த உண்மையை நம்ம ஒழுங்கா காத்து கொண்டு வந்தோமானால் நிச்சயம் கர்த்தர் நம்ம கரத்திலையும் ஒரு பெரிய பொறுப்பை வந்து நம்ம கையில கொடுக்க அவர் வந்து விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். அந்த உண்மையை நம்ம காத்து கொள்கிறோமா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் இந்த டைமை வந்து அவர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். பெரிய ஊழியத்தை நம்ம கையில கொடுக்கறதற்கு அவர் காலம் தாழ்த்துகிறதற்கான ஒரே காரணமே அதுதான். அதனால சோர்ந்து போகாமல் தொடர்ந்து உங்க உண்மையிலும் உங்க ஊழியத்திலும் நீங்க தொடர்ந்து ஓடுங்க. நிச்சயம் எலியேசர் ஒரு நாள் எல்லாருக்கும் மத்தியில ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்து கனப்படுத்தப்பட்டது போல உண்மையுள்ள உங்களையும் தேவன் உயர்த்தி ஒரு பெரிய கனத்தை உங்களுக்கு தருவார். God bless you.